திமுகவின் மோஸ்ட் சீனியர் முகமான எம்பியை தனது ஏரியாவிற்குள் வைத்தே நோஸ்கட் கொடுத்து அசிங்கப்படுத்தி சேட்டையை அரங்கேற்றிய 5 கட்சி அமாவாசை புகழ் செந்தில் பாலாஜியின் செய்கைதான் திமுகவில் புயலை கிளப்பியிருக்கிறது.
2026 சட்டமன்ற தேர்தல் நெருங்கிக் கொண்டிருக்க மாதம் மாதம் புது புது தலைப்புகளில் ஒன்னுத்துக்கும் புரோஜனப்படாத பிரச்சார வியூகத்தை கட்டமைத்து பொதுக்கூட்டங்களை நடத்தி வருகிறது திமுக. அதன்படி ஜூலை மாதம் ஓரணியில் தமிழ்நாடு மற்றும் உங்களுடன் ஸ்டாலின், ஆகஸ்ட் மாதம் நலன் காக்கும் ஸ்டாலின் என புது புது கண்டென்ட்டுகளை கட்டமைத்து வரும் திமுக தற்போது செப்டம்பர் மாதத்துக்கு தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என்ற புது கண்டென்ட்டை களமிறக்கி விட்டிருக்கிறது. அதன்படி கரூரில் திமுக சார்பில் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என்ற தலைப்பில் நடந்த பொதுக்கூட்டத்தில் அரங்கேறிய சம்பவம்தான் திமுகவில் சீனியர் முகங்களுக்கும் மாற்றுக் கட்சி வரவுகளுக்கும் இடையேயான புகைச்சலை எரிமலை என வெடித்து சிதறடிக்க செய்துள்ளது. என்னதான் 5 கட்சிகள் தாவி வந்தாலும் கரூர் மாவட்டத்தை பொறுத்தவரை திமுகவின் முதன்மை முகமாக இருப்பவர் செந்தில் பாலாஜி. அப்படி இருக்கையில் கரூரில் செந்தில் பாலாஜியின் ஏற்பாட்டின் பேரில் நடந்த பொதுக்கூட்டத்தில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட திமுக எம்பி trichy siva அண்ணா அன்பின் அடையாளம், அண்ணா அறிவின் உச்சம் என்றெல்லாம் தொண்டை தண்ணீர் வற்ற வற்ற உரையாடி கொண்டிருந்தார். அப்போது பொதுக்கூட்ட மேடைக்கு செந்தில் பாலாஜி என்ட்ரி கொடுக்க கூட்டத்தினரிடையே டிஸ்ட்ராக்ஷன் ஏற்பட்டு அனைவரது கவனமும் செந்தில் பாலாஜி பக்கம் திரும்பியது. இதை பார்த்து டென்ஷனான trichy siva, யாராயிருந்தா என்ன, அவர் பாட்டுக்கு வருவார் என கூட்டத்தினரை பார்த்து கோபத்தில் கொந்தளித்தார்.
இங்க பாருங்க, யாரா இருந்தா என்ன, அவர் பாட்டுக்கு வர்றாரு, நீங்க அங்க திரும்புறீங்க. நான் அடி வயிற்றுல இருந்து பேசிக்கிட்டு இருக்கேன். யோ உட்காரியா.
நான் அடி வயிற்றிலிருந்து பேசிக்கிட்டு இருக்க என் பேச்சை கேட்காம செந்தில் பாலாஜியின் வருகையை வேடிக்கை பார்ப்பதா என்ற ரீதியில் trichy siva கொந்தளித்துக் கொண்டிருக்க சால்வையை போர்த்தி சாரி சொல்லி அவரை சால்வாக்க முயன்றார் செந்தில் பாலாஜி. பின் trichy siva மீண்டும் பேச்சை தொடங்க அந்நேரம் பார்த்து கூட்டத்திலிருந்த நபர் ஒருவர் செந்தில் பாலாஜிக்கு வணக்கம் வைக்க யோ ஒக்காரியா என பொறித்து தள்ளினார். ஆனால் உண்மையில் திருச்சி சிவாவின் கோபத்தின் பின்னணியே வேறு என்கின்றனர் விவரம் அறிந்தவர்கள். அதாவது செந்தில் பாலாஜியின் அழைப்பின் பேரிலேயே trichy siva பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்ட நிலையில் டானு 7 மணிக்கெல்லாம் பொதுக்கூட்டத்தில் பங்கேற்க வருகை தந்த அவரை முறைப்படி செந்தில் பாலாஜி தான் வரவேற்றிருக்க வேண்டும். ஆனால் கூட்டம் தொடங்கி கிட்டத்தட்ட 1 மணி நேரத்திற்கும் மேலாக trichy siva உரையாற்றி கொண்டிருந்த நிலையில் சாவகாசமாக கூட்டத்துக்குள் வந்துள்ளார் செந்தில் பாலாஜி. அதோடு தனது பேச்சை கேட்டுக்கொண்டிருந்த கூட்டத்தினரின் கவனத்தை சிதறடிக்கும் வகையில் மேடையில் வந்து செந்தில் பாலாஜி அமர்ந்ததுதான் trichy siva இந்த அளவுக்கு டென்ஷனாக காரணம் என்கின்றனர் விவர புள்ளிகள். திமுகவில் துரைமுருகன், பொன்முடி, KN Nehru, Trichy Siva போன்ற சீனியர்கள் இருந்தும் மாற்றுக் கட்சியிலிருந்து இடையில் வந்து ஒட்டிக்கொண்ட செந்தில் பாலாஜி, சேகர் பாபு, ரகுபதி போன்றவர்களுக்கு மட்டுமே திமுக மேலிடம் முக்கியத்துவம் கொடுப்பதாக நீண்ட காலமாகவே புகைச்சல் நீடித்து வருகிறது. இதில் சேகர் பாபு சென்னையை தனது சமஸ்தானமாக கொண்டு அதிகாரம் செலுத்தி வரும் நிலையில் கரூரை தாண்டி கொங்கு மண்டலம் முழுவதும் செந்தில் பாலாஜியின் அதிகார கொடிதான் பறக்கிறது. இதற்கெல்லாம் மேலாக விளம்பர முதல்வருடன் 1-to-1 dealing செய்யும் அளவுக்கு செந்தில் பாலாஜி மற்றும் சேகர் பாபுவின் அதிகார கொடி அறிவாலயத்திலேயே பட்டோலி வீசி பறந்து கொண்டிருக்க இது திமுக சீனியர்களின் கண்களை வெகு நாட்களாகவே உறுத்தி வருகிறது. இந்த நிலையில் என்னதான் உள்ளுக்குள் செந்தில் பாலாஜி மீது வன்மம் கொட்டி கிடந்தாலும் அழைப்பை ஏற்று வந்த இடத்தில் உரிய மரியாதை அளிக்காமல் இடையில் வந்து இடைச்சலை கொடுத்த செந்தில் பாலாஜியின் செய்கை திருச்சி சிவாவை மட்டுமல்ல திமுகவின் அத்தனை சீனியர்களை கொலகாண்டுக்கு ஆளாக்கிவிட்டிருப்பதாகவே சொல்லப்படுகிறது. ஏற்கனவே முப்பெரும் விழாவின் சேர்களை நிரப்ப முடியாமல் சொதப்பிய செந்தில் பாலாஜி மீது திமுக மேலிடம் அப்செட்டில் இருப்பதாக கூறப்படும் நிலையில் இந்நேரம் பார்த்து கட்சியின் சீனியர்களை செந்தில் பாலாஜி சீண்டிவிட்டிருப்பது திமுகவில் புதிய புயலையே கிளப்பியிருக்கிறதாம்.